ஓகே, உத்திரம் நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் ராசியோ லக்ன ஆரம்ப முனையோ விழுந்தவங்களுக்கு பண வரவுக்கு உண்டான பரிகார கோவில் இது. எழுதிக்கிறேங்க. அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில், கடுவெளி, திருவையாறிலிருந்து ஐந்தாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவில் என்ன சிறப்பு தெரியுமா? கடுவெளி சித்தர் தவம் இருந்து தங்கியிருந்த இடங்க இது. எவ்வளோ பவர்ஃபுல்லான இடங்க கடுவெளி சித்தர், பூராட சித்தர்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோவில் இது. அங்கே போயிட்டு அங்கே அங்கே சித்தர் அந்த க கடுவெளி சித்தர் அமர்ந்த தவம் செஞ்ச இடத்துக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ஆலயமும் அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. அங்கே இருக்க இறைவனையும் வணங்கி அபிஷேக ஆரத்திகள் செய்து அங்கே ஒரு நாள் கண்டிப்பாக தங்குங்க. பொருளாதார வளம் உத்தரம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு, நாலாம் பாதமும் சாதாரண ஒரு பவர்ஃபுல் நட்சத்திரம் இல்லை, வெரி பவர்ஃபுல் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பொருளாதார வளம் வேணும்ல, இந்த கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக பொருளாதார வளம் பெருகும் என்று சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.